Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான உப்பு உருண்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு உருண்டை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணியை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து ரெண்டு பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா மிக்ஸ் ஆகி கெட்டிப்பட்டு வரட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொழுக்கட்டை பதத்துக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இது கை பொறுக்கிற சூட்டில் கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை சேர்த்து எல்லா குழிலையும் ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வந்ததும் நம்ம எல்லா இட்லி தட்டும் சேர்த்துட்டு இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் பத்து பல் பூண்டை நல்லா இடித்து சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து மூணு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்ச எல்லா உப்பு உருண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான உப்பு உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட் தான் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யாமல் இந்த மாதிரி அரிசி மாவு வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.